Paris La Chapelle V T Cash and Carry காஸ்லே கோனியஸ் V D super store வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். V T Cash and Carry La Chapelle, V T super store, காஸ்லே கோனேஸ். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் நீங்கள் தொடர்ச்சியாக இணைந்து வருகின்றீர்கள். அதற்காக எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் இன்னும் நீங்கள் இணைந்து கொள்ள வேண்டும் என்று உங்களிடம் மிக்க அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
பிரான்சின் முன்னாள் பிரதமர் எதுவா பிலிப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு தயாராகி வருகிறார். மத்திய முகாமின் பேரணிக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு குடியரசுத் தலைவர் தேர்தலில் வலதுசாரிகள் பக்கத்தில் இருந்து ஒரே வேட்பாளராக முன்னாள் பிரதமர் எதுவா பிலிப் குடியரசுத் தலைவர் தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் களம் இறங்கவுள்ளார். ஜனவரி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று போதோவில் நடைபெற்ற அவரது ஹொரைசன்ஸ் கட்சியின் கூட்டம் போதோவில் உள்ள பலதே காங்கிரஸில் நடைபெற்றது. லுவாவ்ர் நகரபிதாவும் ஹொரைசன்ஸ் கட்சியின் தலைவருமான எதுவா பிலிப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு குடியரசுத் தலைவர் தேர்தல் பற்றி ஆராய்ந்து வருகின்றார். மக்களுடன் வேலை செய்வதன் மூலம் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்று எதுவா பிலிப் தெரிவித்துள்ளார். எதுவா பிலிப் தனது கட்சியுடன் குடியரசுக் கட்சியினர், மறுமலர்ச்சி கட்சியினர், மொதோம் கட்சியினர் ஆகியவற்றுடன் நாட்டை முன்னோக்கி நகர்த்த விரும்பும் அனைவரையும் அடைய விரும்புகின்றார். அவர் இந்த வழியில் லா France அண்ட் சுமீஸ், தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ஆகியவற்றையும் எதிர்கொள்ள விரும்புவதாக தெரிவித்துள்ளார்.
நகரசபை தேர்தலுக்கு கூட்டு வேட்பாளர்களுக்கு எதுவா பிலிப் அழைப்பு விடுத்துள்ளார். முன்னாள் பிரதமர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நகராட்சி தேர்தல்களிலும் முன்கூட்டியே சட்டமன்ற தேர்தல்கள் நடந்தாலும் கூட்டு வேட்பு மனுக்களை இலக்காக கொண்டிருக்கிறார். குடிமக்களில் பலருக்கு குடியரசுக் கட்சி மற்றும் ஜனநாயக கூட்டமைப்பு ஏற்கனவே நடைமுறையில் உள்ளன. அது தேர்தலில் வெற்றி பெறுவதை உறுதிப்படுத்துவது தமது கையில் உள்ளது என்றும் எதுவா பிலிப் தெரிவித்துள்ளார். நிக்கோலா ஃப்ரோனியனின் மறைவுக்கு எதுவா பிலிப் போதோவில் நடைபெற்ற சந்திப்பின் முடிவில் ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தியுள்ளார். பிரான்சில் வேலைகளில் ஈடுபட வெளிநாட்டவர் குடியேற்றம் தேவை என்று France நாட்டின் பொருளாதார அமைச்சர் கருத்து வெளியிட்டுள்ளார். பொருளாதார அமைச்சர் எரிக் லொம்பா இவரது கருத்து உள்துறை அமைச்சர் புரூனோ ரோத்தையோ பிரான்சில் குடியேற்றம் தொடர்பாக மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு எதிராக அமைந்துள்ளது. பிரான்சுக்கு வேலை குடியேற்றம் தேவை என்று பொருளாதாரத்துறை அமைச்சர் எரிக் லொம்பா நம்புகின்றார். இந்த கருத்தை முழு அரசாங்கமும் பகிர்ந்து கொள்கின்றதா என்பது உறுதியாக தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் பிரான்சுக்கு வேலை குடியேற்றம் தேவை, தொழில் முனைவோர் அதை விரும்புகின்றார்கள். ஜனவரி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று பொருளாதாரம் மற்றும் நிதி அமைச்சர் எரிக் லொம்பா எல்சிஎல் ஊடகத்தில் இந்த கருத்தை உறுதிப்பட தெரிவித்துள்ளார். France நிச்சயமாக குடியேற்ற நாடாக இருக்க வேண்டும் என்று அவர் நம்புகிறார். நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், மருத்துவமனைகளில் வேலைகளை நிரப்ப பிரான்சுக்கு குடியேற்றம் தேவை என்று நிதியமைச்சர் வாதிட்டுள்ளார். பொருளாதார ரீதியாக France குடியேற்ற நாடாக இருக்க வேண்டுமா என்று கேட்டபொழுதே அவர் இவ்வாறாக பதிலளித்திருக்கிறார். ஆனால் முறைப்படுத்தல் அளவுகோல்களை இருக்க விரும்பும் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ குடியேற்றம் என்பது பிரான்சுக்கு ஒரு வாய்ப்பு அல்ல என்று தெரிவித்திருக்கின்றார். பிரதிநிதிகள் மற்றும் செனட்டர்களின் கூட்டுக்குழுவின் பொழுது வியாழக்கிழமை அன்று விவாதிக்கப்பட இருக்கிறது வரவு செலவு திட்டம். இது பற்றி கேட்டபொழுது சமூக செலவினங்களுக்கு நிதியளிக்க ஆண்டுக்கு ஒரு நாள் இலவசமாக வேலை செய்யும் யோசனை மிகவும் அன்பான வரவேற்பை பெற்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிகமாக வேலை செய்வதற்கான வழிகள் மற்றும் வழிமுறைகளை கண்டறியும் யோசனைக்கு சாதகமாக இருக்கிறார். ஓய்வூதியம் குறித்து எரிக் லோம்பா, முதலாளித்துவம் என்பது பொது சேவைக்கும் ஒரு நல்ல தீர்வாகும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சீர்திருத்தத்தை மேம்படுத்த முயற்சிக்கும் சமூக பங்காளர்களிடையே தற்போதைய விவாதத்தின் மைய கூறு என்பதில் சந்தேகம் இல்லை. அறுபத்தி நான்குக்கு பதிலாக எல்லோரையும் அறுபத்தி ரெண்டுக்கு கொண்டு வர முடியாது என்றும் நிதியமைச்சர் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் S A S Lanka Express லா ஷபெலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட S A S Lanka Express பதினாறு ரூகாய் Paris பத்து லா ஷபேல்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris கொழும்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
Paris இல் நடைபெறவுள்ள விமான கண்காட்சியில் இஸ்ரேலிய நிறுவனங்கள் பங்கேற்கலாம் என France உறுதியளித்துள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் நெட்டன்யாகு தெரிவித்துள்ளார். ஏற்கனவே இது தொடர்பாக விதிக்கப்பட்டிருந்த தடை இரண்டு நாட்டு உறவுகளில் விரிசலை ஏற்படுத்தியிருந்தது. இருப்பினும் இஸ்ரேலிய நிறுவனங்கள் Paris அருகே கடற்படை ஆயுத கண்காட்சியில் பங்கேற்பதற்கான விடயத்தை France அரசாங்கம் தடை விதித்திருந்தது. இதனை ஒரு நீதிமன்றம் அக்டோபர் மாதம் ரத்து செய்தது. Paris விமான கண்காட்சியில் இஸ்ரேலிய நிறுவனங்கள் பங்கேற்க முடியும் என்று இப்பொழுது France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ உறுதியளித்ததாக பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவின் அலுவலகம் ஞாயிற்றுக்கிழமை அன்று தெரிவித்துள்ளது. இருவரும் தொலைபேசியில் உரையாடிய பொழுது இந்த உறுதிமொழி அளிக்கப்பட்டதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. காசாவில் சில இராணுவ நடவடிக்கைகளை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்று மேக்ரோ அழைப்பு விடுத்ததால் கடந்த ஆண்டு Paris இல் நடைபெற்ற பாதுகாப்பு தொழில் கண்காட்சியில் பங்கேற்க இஸ்ரேலிய பாதுகாப்பு நிறுவனங்கள் தடை செய்யப்பட்டன. இந்த தடையே உறவுகளில் விரிசலை ஏற்படுத்த வழிவகுத்தது. உலகின் மிகப்பெரிய Paris இல் நடைபெறும் விமான கண்காட்சி ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பிரிட்டனில் உள்ள ஃபோன்ராவுடன் நடத்தப்படுகின்றது. இது ஜூன் பதினாறு முதல் இருபத்தி ரெண்டு வரை நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் மருத்துவ செலவினங்கள் அதிகரித்துள்ளன. இது தொடர்பான முடிவுகள் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் மேற்கொள்ளப்பட்டது. இதற்கேற்பவே இப்பொழுது மருத்துவ செலவினங்கள் அதிகரித்திருக்கின்றன. இந்த அறிவிப்பு பிரான்சின் தேசிய சமூக மருத்துவ காப்பீடான அசுரோன்ஸ் மலாதி செக்யூரிட்டி சோசியல் மாதாந்த இதழில் வெளியிடப்பட்டிருக்கிறது. குடும்ப மருத்துவரிடம் சென்றால் அவருக்கு இப்பொழுது முப்பது யூரோ செலுத்த வேண்டும். முப்பது யூரோவாக கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதனை தாண்டி நீங்கள் நிபுணத்துவ மருத்துவர்களிடம் செல்வதாக இருந்தால் தொகை இன்னும் அதிகமாக இருக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதனை அந்தந்த மருத்துவர்கள் நிர்ணயித்து வைத்திருக்கின்றார்கள்.
வர்த்தக பெருமக்களே, உங்கள் வியாபார வளர்ச்சிக்கு உறுதுணையாக விளங்கும் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். உங்கள் அழகை மெருகூட்ட, மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.
France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மிகப்பெரிய அளவில் மக்கள் செல்வாக்கை இழந்து வருகின்றார். பிரான்சில் மக்கள் கருத்துக்களை பதிவு செய்யும் இஃபோப் நிறுவனம் மேற்கொண்ட கருத்து கணிப்பின் மூலமே மேக்ரோ மக்கள் செல்வாக்கை இழந்து வருவது தெரிய வந்துள்ளது. இஃபோப் கருத்து கணிப்பை மேற்கொண்டு ஜனவரி இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை அதன் புள்ளி விவரத்தை வெளியிட்டுள்ளது. இதில் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனின் மக்கள் செல்வாக்கு இருபத்தொரு வீதமாக உள்ளது. பிரான்சில் எழுபத்தொன்பது வீதமான மக்கள் மேக்ரோ மீது அதிருப்தி கொண்டுள்ளனர். மேக்ரோ மீது மக்கள் பெரும் கோபமடைந்துள்ளார்கள். எமனுவல் மேக்ரோ இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இரண்டாவது தடவையாக குடியரசுத் தலைவராக பதவி ஏற்றது முதல் மக்கள் செல்வாக்கை படிப்படியாக இழந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் மீண்டும் இஸ்லாமிய பயங்கரவாதம் தலை தூக்குகிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. France வோக்லூஸில் உள்ள பல்பொருள் அங்காடியொன்றில் சனிக்கிழமை மாலை அல்லாஹு அக்பர் என்ற குரலோசை எழுப்பியவாறு கூராயுதம் கொண்டு பலரை தாக்கிய சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதில் இருவர் பெரும் காயமடைந்திருக்கின்றார்கள். ஏனையவர்கள் சிறு காயங்களுக்கு உள்ளானார்கள். இது பற்றிய தகவல்களை France பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் வெளியிட்டுள்ளனர். சனிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் நிகழ்ந்த இந்த சம்பவத்தில் கூராயுதத்துடன் அல்ஹா உ அக்பர் என குரலோசை எழுப்பி பல்பொருள் அங்காடிக்குள் நுழைந்த தீவிர இஸ்லாமிய மதவாதி ஏற்கனவே பயங்கரவாத பட்டியலில் இருப்பவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் மீது ஏற்கனவே பல குற்றச்செயல்கள் புரிந்ததாக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தனோ முன்பாக.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரெண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.